அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரே இரவில் நம்மோட ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நமக்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா நமக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இந்த திக்ரை வெறும் எழுபத்தி ரெண்டு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. நாளைக்கு உங்களோட அத்தனை பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். உங்களோட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்க தொடங்கிடுவான். இந்த வார்த்தை வெறும் வார்த்தை கிடையாது, ஒரு நபியோட ஆறுதலான வார்த்தை. ஒரு நபியோட சமூகமே அழியக்கூடிய சூழ்நிலையில் அந்த நபி ஓதிய ஆறுதலான வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி நம்ம எந்த துவாவை கேட்டாலும் நம்மோட ரப்பு நம்மோட விதியை கூட மாற்றி தருவான். ஏன்னா அவ்வளவு ஒரு அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வார்த்தை. இந்த திக்கரை வச்சு நிறைய அமல்கள் இருக்குது, நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இன்னும் இந்த திக்கரை வச்சு ஒரு சிறந்த தொழுகையும் இருக்குது. அந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா ஒரே இருப்பில் அல்லாஹாலா நம்முடைய அத்தனை தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவான். அந்த தொழுகை நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கு, நிறைய புத்தகங்களில் காணப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகை உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தொழுகையும் நான் ஒரு வீடியோவாக நான் போடுறேன். இப்போது அந்த திக்ர் என்ன, அது எந்த நபி அவங்க ஓதனாங்க, இதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்க்கலாம். அதுதான் இன்ன மஅய ரப்பி சயஹ்தீனி. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அற்புத வார்த்தை. அதாவது ஃப்ரௌனும் அவனுடைய கூட்டத்தினரும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவங்களுடைய கூட்டத்தினரையும் பிடிப்பதற்காக வரும்போது அவங்களால தப்புறதுக்கு எந்த வழியுமே கிடையாது, கடலை தவிர. அப்போதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட சமுதாயத்தினர்கிட்ட இந்த வார்த்தையை சொல்கிறாங்க, நிச்சயமாக என்னோட ரப்பு என் கூட தான் இருக்கான், அவன் நமக்கு ஒரு வழியை காட்டி தருவான் அப்படின்னு. இதை அல்லாஹ்வே மகிழ்ச்சியாக தன்னோட திருக்குரான்ல சொல்லி காட்டுறான். நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க எந்த சூழ்நிலையில் எந்த நிலையில் ஓதுறாங்க, எவ்வளவு நம்பிக்கையாக ஓதுறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஏன்னா ஃப்ரௌனுடைய கூட்டம் பெரும் கூட்டம், நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் சிறிய கூட்டம். ஃப்ரௌனுடைய சமூகத்தினர் துரத்தி கொண்டு வரும்போது நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்களுக்கு சந்தேகம் வருது. அப்போதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்ன மய ரப்பி சயஹதீனி, என்னோட ரப்பு என் கூட இருக்கான், அவன் எனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவான் அப்படின்னு. அப்போது அவங்களுக்கு தப்பித்து போக வேறு வழியும் கிடையாது. ஏன்னா இந்த பக்கம் ஃப்ரௌனுடைய கூட்டம் துரத்தி கொண்டு வருது, அந்த பக்கம் கடல் தான் இருக்குது.
எந்த ஒரு சூழ்நிலையில் அவங்க ஓதுறாங்கன்னு பாருங்க. ஆனால் அல்லாஹாலா அவங்களோட நம்பிக்கையான இந்த வார்த்தைக்கு உடனே உதவி செஞ்சான். அந்த கடலையே இரண்டாக பிளந்து அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி அவங்கள காப்பாத்துறான். அதே போல தான் நாமும் வாழ்கிறதுக்கு இனி வழியே கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா அடுத்த நொடி, ஒரு இரவு கிடையாதுங்க, அடுத்த நொடியில் அல்லாஹ்வினுடைய உதவி நம்மளை தேடி வரும். ஏன்னா அல்லாஹாலா நம்ம கூட தான் இருக்கான். நம்ம என்ன சொன்னாலும் அல்லாஹ் கேட்டுட்டு தான் இருக்கான். நம்மளோட உள்ளத்தை அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கான். நம்ம ரப்பு மேலே முழுமையான நம்பிக்கை வச்சுட்டோம் அப்படின்னு அல்லாஹுக்கு தெரிஞ்சால் போதும், அடுத்த நொடி அல்லாஹினுடைய உதவியை நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய இந்த நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய இந்த குட்டி திக்ரை இன்றைக்கு இரவு நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட எழுபத்தி ரெண்டு முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. நாளைக்கு பாருங்க அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. உங்களோட பிரச்சனைகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் அனைத்தையுமே அல்லாஹ் நாளைக்கே லேசாக்கிடுவான். நாளைக்கு நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. இன்னும் நாளைக்கே உங்களோட அத்தனை ஆசைகளையும் அல்லாஹ் பூர்த்தியாக்க தொடங்கிடுவான். ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் நம்பிக்கையோடு தான் ஓதணும். உறுதியான ஈமானோட நீங்கள் ஓதுங்க. என் ரப்பு என்னோட கூட தான் இருக்கான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒவ்வொரு நொடியும் நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இந்த ஒரு குட்டி திக்ரு நம்மோட வாழ்க்கையவே மாற்றும். ஒவ்வொரு நிலைகள்லையுமே இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைச்சாலும் உங்களோட நெஞ்சில் கை வச்சு இன்னமாய ரப்பி சயஹ்தீனின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். மேலும் மேலும் அல்லாஹ் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் அந்த கஷ்டத்தை பனி போல லேசாக விளக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மோட ஒவ்வொரு நிலைகள்லையும் நம்ம எப்படி அல்ஹம்துலில்லாஹ் சொல்வோமோ அதே போல் இந்த வார்த்தையை நம்ம சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த குட்டி திக்ரு நம்மோட வாழ்க்கையவே மாற்றும், நம்மோட விதியவே மாற்றும். அவ்வளோ ஒரு நமக்கு நாமளே ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அல்லாஹ்வின் மீது நம்மோட நம்பிக்கையை காட்டக்கூடிய ஒரு வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அடுத்த கணம் உதவியது போல நம்மோட வாழ்க்கையிலையும் அல்லாஹ் அடுத்த நொடி உதவுவான். இன்றைக்கு இரவு நீங்கள் ஓதிட்டு படுங்க, நாளைக்கு நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. உங்களுக்கு நீங்கள் நாளைக்கு நினைக்கிற எல்லா காரியமும் நடக்கும். அதற்கு பிறகு இந்த திக்கரை நீங்கள் எந்த நிலையிலும் விட மாட்டீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நம்மோட அனைத்து காரியத்திலையும் அல்லாஹ்வினுடைய உதவியை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.